பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியா வல் முர்சலீன் நபீனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் புதன்கிழமை ஹதீஸ் விளக்க வகுப்பில் புலூகுல் மராம் என்ற கிதாபின் கிதாபுல் ஜாமி என்ற பிரதான தலைப்பின் துணை தலைப்புகளின் கீழ் வரக்கூடிய ஹதீஸ்களை தொடராக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ஆறாவதும் இறுதியுமான துணை தலைப்பாகிய பாபு திக்ரி வத்துஆ, இறை நினைவு மற்றும் பிரார்த்தனை பற்றிய பாடத்தின் 14வது ஹதீஸை இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அன் அனஸின் ரதியல்லாஹு அன்ஹு அன்னஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்துஆஉ பைனல் அதானி வல் இகாமத்தி லா யுரத்து. அஹ்ரஜஹு நசாஇ வகைருஹு வஸஹஹஹு இப்னு ஹிப்பான் வகைருஹு. அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, அத்துஆஉ பைனல் அதானி வல் இகாமத்தி லா யுரத், அதானிக்கும் இகாமத்திற்கும் இடையில் கேட்கப்படும் பிரார்த்தனை நிராகரிக்கப்பட மாட்டாது. அஹ்ரஜஹு நசாயி வகைருஹு, இமாம் நசாயி இன்னும் சிலர் இந்த ஹதீஸை ரிவாயத்து செய்திருக்கின்றார்கள். இமாம் இப்னு ஹிப்பான் இன்னும் சிலர் இந்த ஹதீஸை சஹீஹ் என்று கூறியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபியை பொறுத்தவரைக்கும் Anas ibn Malik ibn Nadr ibn Lamlam ibn Zaid ibn Haram al அன்சாரியுல் ஹஸ்ரஜியுல் நஜ்ஜாரி இவருடைய பெயர். இவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்தவர், ஹாதிமுர் ரசூல், நபிகளாருடைய சேவகர் என்ற ஒரு சிறப்பு பெயர் கொண்டு அழைக்கப்பட்டவர். அதை அவர் பெருமையாக சொல்லி காட்டுவார், நான் ஹாதிமுர் ரசூல், அல்லாஹ்வுடைய தூதரின் சேவகர் என்று அதை பெருமையாக சொல்லி காட்டக்கூடியவராக இருந்தார்கள். அதே போன்று இவர் அபு ஹம்சா என்ற புனை பெயர் சூட்டப்பட்டவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அந்த புனை பெயரை அவர்களுக்கு சூட்டினார்கள். இவர்களுடைய தாயை பொறுத்தவரைக்கும் உம்மு சுலைம் பின்த் மில்ஹான் ரதியல்லாஹு அன்ஹா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து சென்ற பொழுது உம்மு சுலைம், அதாவது அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார், தன்னுடைய மகனை நபிகளாரிடத்தில் அழைத்து சென்று, அல்லாஹ்வின் தூதரே, இந்த சிறுவன் அனஸ் உங்களுடைய சேவகராக இவரை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். நபி அவர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் வரக்கூடிய நேரத்தில் இவருடைய வயது 10, இன்னும் சில அறிவிப்புகளில் 9 என்றும் 8 என்றும் வந்திருக்கின்றது.
நபி அவர்கள் மரணிக்கின்ற பொழுது இவருக்கு வயது 20. எனவே 10 வருடங்கள் நபி அவர்களுக்கு பணிவிடை செய்தவராக இந்த சஹாபியை நாங்கள் பார்க்க முடியும். அதே போன்று நபி அவர்களோடு பத்ர் போர்க்களத்தில் கலந்து கொண்டார்கள். பின்னால் வந்த போர்க்களங்களில் கூட இவர் கலந்து கொண்டார்கள். இந்த சஹாபி 1000த்திற்கு மேற்பட்ட ஹதீஸ்களை அறிவித்திருக்கக்கூடிய 7 சஹாபாக்களில் ஒருவர். இவர் 2286 ஹதீஸ்களை ரிவாயத்து செய்திருக்கின்றார்கள். சாபித் அல் புனானி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய நேரத்திலே அனஸ் இப்னு மாலிக் என்னிடத்தில் சொன்னார். ஒரு தாபியை சொல்லுகிறார், அனஸ் இப்னு மாலிக் என்னிடத்தில் சொன்னார், நபிகளாருடைய ஒரு முடியை என்னிடத்தில் தந்து, இது நபிகளாருடைய ஒரு முடி, நான் மரணித்ததற்கு பிறகு இந்த முடியை என்னுடைய நாக்குக்கு கீழால் நீங்கள் வைத்து என்னை அடக்கம் செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அதே போன்று செய்யப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்ற செய்தியை சாபித் அல் புனானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த சஹாபி பசராவிலே ஹிஜ்ரி 91ஆம் ஆண்டு அல்லது 92ஆம் ஆண்டு அல்லது 93ஆம் ஆண்டு அல்லது 90ஆம் ஆண்டு மரணித்ததாக இவருடைய வரலாற்று குறிப்பிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே முக்கியமானதொரு சஹாபி. இவர் பணிவு மிக்கவர். எந்த அளவுக்கென்றால், ஒரு முறை இவரிடத்திலே ஒரு மஸ்அலாவை பற்றி சிலர் போய் கேட்கின்றார்கள். கேட்ட பொழுது இவர் சொல்லுகின்றார், சலு மௌலான் அல் ஹசன், எங்களுடைய தலைவர் ஹசனிடத்தில் கேளுங்கள். அதாவது ஹசனுல் பசரி தாபிஇ. ஒரு சஹாபி சொல்லுகிறார், தாபிஇயாக இருக்கக்கூடிய அல் ஹசனுல் பசரியிடம் போய் கேளுங்கள் என்று சொன்ன பொழுது கேட்டு வந்தவர்கள் சொன்னார்கள், யா அபா ஹம்சா நஸ்அலுக வ தகூலு சலு மௌலான் அல் ஹசன். அபு ஹம்சாவே, நாங்கள் உங்களிடத்தில் தான் கேட்கிறோம், நீங்கள் ஹசனிடத்தில் கேட்குமாறு சொல்லுகிறீர்களே என்று சொன்ன பொழுது இவர் சொன்னார், நஅம் சலு மௌலான் அல் ஹசன் ஃபைன்னஹு சமிஅ வ சமிஅனா ஃபஹஃபித வ நசீனா. ஆம், நீங்கள் போய் ஹசனிடத்தில் கேளுங்கள், ஏன் தெரியுமா? அவரும் செவியுற்றார், நாங்களும் செவியுற்றோம். அவர் அதை மனப்பாடம் செய்து கொண்டார், நாங்கள் மறந்துவிட்டோம். எந்த அளவுக்கு பணிவு என்பதை பாருங்கள். ஒரு சஹாபி ஒரு தாபியிடத்தில் போய் கேளுங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பணிவு மிக்க ஒரு சஹாபியாக இந்த சஹாபியை நாங்கள் பார்க்க முடியும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இது Musnad Ahmad, Tirmidhi, Abu Dawud, Ibn Hibban, Ibn Khuzaimah போன்ற கிரந்தங்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இப்னு ஹுசைமாவிலே வரக்கூடிய அறிவிப்பிலே அத்துஆ பைனல் அதானி வல் இகாமத்தி லா யுரத், அதானுக்கும் இகாமத்திற்கும் இடையிலே கேட்கப்படுகின்ற துஆ நிராகரிக்கப்பட மாட்டாது என்று சொல்லிவிட்டு ஃபத்உ, எனவே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று நபி அவர்கள் சொன்னதாக இப்னு ஹுசைமாவிலே வரக்கூடிய அறிவிப்பிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இமாம் திர்மிதி இந்த ஹதீஸை hasen என்றும், 21ஆம் நூற்றாண்டின் ஹதீஸ் கலை அறிஞர் முஹம்மது நாசிருத்தீன் அல் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸை சஹீஹானது என்றும் கூறியிருக்கின்றார்கள். அன்புள்ள சகோதரர்களை, இந்த ஹதீஸிலே நபி அவர்கள் சொன்னார்கள், அத்துஆ பைனல் அதானி வல் இகாமத்தி லா யுரத். அதானுக்கும் இகாமத்திற்கும் இடையிலே கேட்கப்படுகின்ற பிரார்த்தனை நிராகரிக்கப்பட மாட்டாது. பொதுவாக நாம் கேட்கக்கூடிய எல்லா பிரார்த்தனைகளையும் அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்வான். எந்த நேரத்தில் கேட்டாலும் அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்ளக்கூடியவன். என்றாலும் இந்த ஹதீஸிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட சில நேரங்களில் கேட்கப்படுகின்ற பிரார்த்தனைக்கு ஒரு தனித்துவம் உண்டு என்பதைத்தான் இந்த சமூகத்திற்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, அதானுக்கும் இகாமத்திற்கும் இடையிலே கேட்கப்படும் பிரார்த்தனை நிராகரிக்கப்படாமல் இருப்பதற்கான காரணத்தை இஸ்லாமிய அறிஞர்கள் தெளிவுபடுத்துகின்ற பொழுது அது தொழுகையில் நாம் கேட்கும் பிரார்த்தனையாகும் என்று சொன்னார்கள். ஏனென்றால் ஒரு மனிதன் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகையை எதிர்பார்த்து உட்கார்ந்திருந்தால் அவன் தொழுகையில் இருக்கக்கூடிய நன்மை அவனுக்கு கிடைக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸிலே, அலா அதுல்லுக்கும் அலா மா யம்ஹுல்லாஹு பிஹில் ஹதாயா வயர்ஃபஉ பிஹி தரஜாத். அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவங்களை அழிக்கக்கூடிய, உங்களுடைய அந்தஸ்துக்களை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமலை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று கேட்ட பொழுது, காலு பலா யா ரசூலல்லாஹ், சஹாபாக்களாம் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரை சொல்லித்தாருங்கள் என்று சொன்ன பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், அதாவது இஸ்பாகுல் வுது அலல் மக்காரிஹி வ கஸ்ரத்துல் ஹுதா இலல் மசாஜிதி வன்திலாரு ஸலா பஅத ஸலா ஃபதாலிக்குமுர் ரிபாத். நபி அவர்கள் சொன்னார்கள், அதாவது நாங்கள் விரும்பாத நேரத்தில் உதுவை முழுமையாக செய்வது, குறிப்பாக குளிர்காலத்திலே சுபகுடைய நேரத்திலே தண்ணீர் உடம்பில் படுவதை நாங்கள் விரும்ப மாட்டோம். அப்படியான சந்தர்ப்பங்களில் உதுவை முழுமையாக செய்வது, அதே போன்று பள்ளிவாசலுக்கு எட்டுக்களை அதிகமாக எடுத்து வைப்பது, அதே போன்று ஒரு தொழுகைக்கு பின்னால் மறு தொழுகையை நாம் எதிர்பார்த்திருப்பது. அப்ப இந்த அமல்கள் உங்களுடைய பாவங்களை அழிக்கும், உங்களுடைய அந்தஸ்துக்களை அதிகரிக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபதாலிக்குமுர் ரிபாத், அதுதான் ரிபாத் என்று சொன்னார்கள். ரிபாத் என்று சொன்னால் ஹப்சுன் நஃப்சி அலத்தா, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகின்ற விடயத்தில் நாம் உள்ளத்தை அப்படியே கட்டுப்படுத்தி வைப்பது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹதீஸிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஏன் அதானுக்கும் இகாமத்திற்கும் இடையிலே கேட்கப்படுகின்ற பிரார்த்தனை நிராகரிக்கப்பட மாட்டாது என்று சொன்னார்கள் என்றால், அது தொழுகையில் கேட்கப்படுகின்ற பிரார்த்தனைக்கு சமனானது என்பதை இஸ்லாமிய அறிஞர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, இப்பிரார்த்தனைக்கு இந்த சிறப்பு இருக்குமாக இருந்தால், அதாவது தொழுகைக்குள் நாம் நுழையவில்லை, இன்னும் தொழுகைக்குள் நுழையவில்லை, அதானுக்கும் இக்காமத்திற்கும் இடையில் கேட்கப்படுகின்ற பிரார்த்தனைக்கே இந்த சிறப்பு இருக்குமாக இருந்தால் நாம் தொழுகையில் கேட்கும் துஆவிற்கு எந்த அளவுக்கு சிறப்பு இருக்கும்? அதே போன்று குறிப்பாக சுஜூதிலே நபி அவர்கள் சொன்னார்கள், வஅம்ம சுஜூது ஃபஜ்தஹிது ஃபீஹி பித்தலப் ஃபகமினுன் அன் யுஸ்தஜாப லக்கும். சுஜூதிலே நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளை தேடி தேடி கேளுங்கள். ஏன்? உங்களுடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படுவதற்கு மிக தகுதியான சந்தர்ப்பம் அது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். எனவே தொழுகைக்கு முன்னால் கேட்கின்ற பிரார்த்தனைக்கு இந்த சிறப்பு என்றால் நாம் தொழுகையில் கேட்கும் பிரார்த்தனைக்கு எந்த அளவுக்கு சிறப்பு இருக்கும் என்பதை இதிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, இது அதானுக்கு பின்னால் நாம் கேட்கும் துஆவையும் உள்ளடக்கும். அதானை தொடர்ந்து சலவாத்தை நாம் கூறிவிட்டு அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாம்மா அந்த பிரார்த்தனையையும் குறிக்கும், அது அல்லாத பிரார்த்தனையையும் குறிக்கும். அதே போன்று நாம் இக்காமத்துக்கு முன்னால் ராத்திபத்தான சுன்னத்து தொழுகையை தொழுவோமே, அதாவது முன் சுன்னத்து, அந்த தொழுகையில் நாம் கேட்கக்கூடிய பிரார்த்தனை அந்த பிரார்த்தனையையும் குறிக்கும். எனவே அதானுக்கும் இக்காமத்திற்கும் இடையில் நாம் எந்த நிலையில் கேட்டாலும் அந்த பிரார்த்தனை நிராகரிக்கப்பட மாட்டாது என்ற பொதுவான ஒரு வழிகாட்டல் தான் இந்த ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த ஹதீஸிலே நபி அவர்கள் அல்லாஹ்விற்கு நாம் கட்டுப்படுவதற்கு சிறந்த நேரங்களை சமூகத்திற்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அல்லாஹ்வுக்கு நாம் கட்டுப்படுவதற்கு ஏற்கனவே நாங்கள் கடந்த வாரம் பார்த்தோம், பிரார்த்தனை என்பது இபாதத், வணக்கம். எனவே அல்லாஹ்வுக்கு நாம் வணக்கம் செய்வதற்கு, அல்லாஹ்விற்கு நாம் கட்டுப்படுவதற்கு மிகச்சிறந்த நேரத்தை அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஹதீஸிலே சமூகத்திற்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அதே போன்று ஒரு மனிதன் பிரார்த்தனை செய்யும் போது பேண வேண்டிய ஒழுங்குகளை பேணி, குறிப்பாக அது ஏற்றுக்கொள்ளப்படும் இடங்களிலும் சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ்விற்கு மாறு செய்யாமல் வீணான காரியங்கள் சந்தேகங்களிலிருந்து விலகி அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொண்டவனாக பிரார்த்தித்தால் அந்த பிரார்த்தனை அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு தகுதியான பிரார்த்தனை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ்வுக்கு நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு தகுதியான பிரார்த்தனையாக மாற வேண்டும் என்றால் இந்த பிரார்த்தனையின் ஒழுங்குகளை நாம் பேண வேண்டும், இந்த வரையறைகளை நாங்கள் பேணிக்கொள்ள வேண்டும். அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, ஒரு மனிதன் அதானுக்கும் இக்காமத்திற்கும் இடையிலே பிரார்த்தித்தும் அவனது பிரார்த்தனைக்கு பதிலை அவன் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் இந்த ஹதீஸின் பொருள் என்ன? அப்படி ஒரு சந்தேகம் எங்களுக்கு வரும். அதாவது அதானுக்கும் இக்காமத்திற்கும் இடையிலே ஒரு மனிதன் பிரார்த்திக்கின்றான், தன்னுடைய ஒரு தேவையை கேட்கின்றான், தேவை நிறைவேறவில்லை, பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அவன் காணவில்லை.
அப்படி என்றால் இந்த ஹதீஸின் பொருள் என்ன? அன்புள்ள சகோதரர்களே, அவனது பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கு ஏதும் தடைகள் இருந்திருக்கலாம், ஏதும் தடைகள் இருந்திருக்கலாம். ஏனென்றால் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுவதை விட்டும் தடுக்கும் தடைகளிலிருந்து மனிதன் நீங்கி இருந்தால்தான் அவனது பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும். அதே போன்றுதான் நபி அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் தன்னுடைய மனைவியிடத்திலே சென்று உடலுறவில் ஈடுபடுவதற்கு முன்னால் பிஸ்மில்லாஹ் அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான் வஜன்னிபி ஷைத்தான் மா ரஸக்தனா என்ற இந்த துஆவை ஓதி அவன் இல்லறத்தில் ஈடுபட்டு அவர்களுக்கு குழந்தை தீர்மானிக்கப்பட்டால் அந்த குழந்தையை ஷைத்தான் தீண்டாது என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு மனிதன் இந்த பிரார்த்தனையை செய்து இல்லறத்தில் ஈடுபடுகின்றான், குழந்தை பிறக்கின்றது, அந்த குழந்தை சைத்தானால் தீண்டப்பட்ட குழந்தையாக இருக்கின்றது என்றால் இவனுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு ஏதும் தடைகள் அவனிடத்தில் இருந்திருக்கும் என்றுதான் இந்த ஹதீஸை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் இந்த ஹதீஸும். நாம் அதானுக்கும் இக்காமத்துக்கும் இடையிலே கேட்கக்கூடிய பிரார்த்தனை அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றால் ஏதும் தடைகள் இருந்திருக்கலாம். எனவே ஹராத்தை உண்ணுவது, பருகுவது, ஹராமான ஆடைகளை அணிவது, பாவத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்பது, இரத்த உறவை துண்டிப்பதை அல்லாஹ்விடத்தில் கேட்பது, இவை அனைத்தும் பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படாமல் தடுக்கப்படுவதற்குரிய காரணிகள் என்று ஹதீஸ்களிலே இடம்பெற்றிருக்கின்றது. அன்புள்ள சகோதரர்களே, எனவே தடைகள் இருக்கக்கூடாது. பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான காரணிகள் இருப்பதை போன்று பிரார்த்தனை தடுக்கப்படுவதற்கான காரணிகளும் உண்டு. எனவே தடுக்கப்படுவதற்கான காரணிகளிலிருந்து மனிதன் விலகி ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான காரணிகளை கடைபிடித்து அவன் பிரார்த்தித்தால் அந்த பிரார்த்தனை அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு தகுதியான பிரார்த்தனை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அதானுக்கும் இக்காமத்திற்கும் முன்னால் எந்த துவாவும் கிடையாது. அதை நம்ம தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். அதானுக்கும் இக்காமத்துக்கு முன்னால நம்ம எந்த துவாவையும் கேட்கக்கூடாது. இன்றைக்கு சில பள்ளிவாசல்களில் சலவாத்து ஓதுறாங்க அதானுக்கு முன்னால, எந்த ஆதாரமும் இல்லை. சலவாத்தை நம்ம ஓதணும் அதானுக்கு பின்னால தான், முன்னால் ஓதக்கூடாது. அது பித்ஆ, தெளிவான பித்ஆ. எனவே அதானுக்கும் இக்காமத்துக்கு முன்னால் எந்த துவாவும் கிடையாது. அதே போல அதானுக்கு இருப்பதை போன்று இக்காமத்துக்கு பின்னாலும் எந்த துவாவும் கிடையாது. இப்போ அதானுக்கு பின்னால துவா இருக்குது, சலவாத்தை நம்ம சொல்லிட்டு அதுக்கு பின்னால் அல்லாஹும் ரப்ப ஹாதி தாவத்தி தாமா என்ற துவாவை ஓதணும். அப்படி ஒரு துவா இக்காமத்துக்கு கிடையாது, இக்காமத்துக்கு பின்னால கிடையாது. அதே போல அதான் சொல்லும் பொழுது அந்த அதானுக்கு நாம் பதில் சொல்ல வேண்டும். முஅத்தினுடைய வார்த்தையை நாம் திருப்பி சொல்ல வேண்டும். ஹையால ஸலா ஹையால ஃபலா என்று சொல்லுகின்ற பொழுது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று சொல்ல வேண்டும். இப்படி ஒரு பதில் இக்காமத்துக்கு கிடையாது. இப்படி ஒரு பதில் இக்காமத்துக்கு கிடையாது. இன்றைக்கு எங்களோட சமூகத்தில் அதான் சொல்லும் பொழுது கதைக்க கூடாது என்று ஏதாவது ஹதீஸ் இருக்குதா மௌலவி என்று கேட்பாங்க. ஏன்னா இன்றைக்கு சில ஆட்கள் அப்படி சொல்லி வச்சுக்கிறாங்க. அப்போ ஹதீஸ் இல்லைன்னு சொன்னோடனே ரைட், அப்போ கதைச்சிட்டு இருப்பாங்க. அதானுக்கு பதில் சொன்னதும் இல்லை, மௌனமாக இருந்ததும் இல்லை. அப்ப முன்னோர்கள் ஏன் கதைக்க கூடாது என்று சொன்னாங்க என்றால் அதானுக்கு பதில் சொல்லணும். அந்த நேரத்தில் நமக்கு வேறொரு வேலை செய்ய இயலாது, கிளாஸ் எடுக்க இயலாது, விளங்குது? அந்த நேரத்தில் நம்ம வேற பேச்சுக்களை பேசிக்கொண்டு இருக்க இயலாது. அதான் சொல்லும் பொழுது முஅத்தினுடைய அந்த வார்த்தைக்கு நாம் பதில் சொல்லணும், அந்த வார்த்தையை திருப்பி சொல்லணும். அதுக்காகத்தான் மௌனமாயிரீங்க, அதான் சொல்லும் பொழுது கதைக்காதீங்கன்னு சொன்னது. இன்றைக்கு அதை எப்படி விளங்கிக்கிறாங்கண்டா, அதான் சொல்லக்கூடாது, கதைக்கக்கூடாது, ஹதீஸிக்குதா இல்லையா, வள வள வளன்னு காய்ச்சி கொண்டு இருக்கிறார், அதானுக்கு பதில் சொன்னதும் இல்லை. எனவே இந்த நடைமுறை களையப்பட வேண்டும், இந்த நடைமுறை களையப்பட வேண்டும். அப்ப அப்படி இக்காமத்துக்கு நம்ம பதில் சொல்றதுக்கு எந்த ஆதாரங்களும் இல்லை. அதே போல அதானுக்கு பின்னால நம்ம ஓதுறது மாதிரி ஒரு துவா இக்காமத்துக்கு பின்னாலேயும் இருக்குது என்று செலாக்கள் சொல்லி இருக்கிறாங்க. அது பற்றி ஒரு ஹதீஸ் வந்திருக்கு. அந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸ், அந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸ். இன்றைக்கு சமூகத்தில் நடைமுறையில் இல்லாத ஒரு சுன்னா இருக்குது. நான் நினைக்கிறேன் இங்கே வந்திருக்கக்கூடிய எத்தனை பேருக்கு இந்த சுன்னா தெரியுமோ தெரியாது. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஹீஹ் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ், சஹியான ஹதீஸ். சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அதாவது உங்களிலே ஒருவர் முஅத்தின் அதான் சொல்லுகின்ற பொழுது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று முஅத்தின் கூறுகின்ற பொழுது ரலியத்து பில்லாஹி ரப்பன் வ பி முஹம்மதின் ரசூல் பில் இஸ்லாமி தீனா என்று சொன்னால் குஃபிர லஹு தம்புஹு, அவருடைய பாவம் மன்னிக்கப்படும், அவருடைய பாவம் மன்னிக்கப்படும். அப்ப அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னதுக்கு பின்னால நம்ம அதுக்கான பதிலை சொல்லிட்டு ரலியத்து பில்லாஹி ரப்பன் வ பி முஹம்மதின் ரசூலா வ பில் இஸ்லாமி தீனா, இந்த துஆவை நம்ம ஓதினால் குஃபிர லஹு தம்புஹு, அவருடைய பாவம் மன்னிக்கப்படும், அவருடைய பாவம் மன்னிக்கப்படும் ஹதீஸ் வந்திருக்குது. சில இமாம்கள் அதான் சொல்லி முடிஞ்சதுக்கு பின்னால இதை ஓதணும்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் இப்னு உஸைமீன் ரஹிமஹுல்லாஹ் போன்ற சமகால அறிஞர்கள், இன்னும் பல அறிஞர்கள் அந்த அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று முஅத்தின் சொன்னதுக்கு பின்னால தான் இதை ஓதணும் என்று சொல்லிக்கிறாங்க. அதுதான் வலுவான கருத்தாக இருக்குது. எனவே இந்த சுன்னாவை நான் கட்டாயம் எங்களோட வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டும். அதே போன்று இன்னொரு ஹதீஸ் வருது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதான் சொல்லுகின்ற பொழுது, இந்த இக்காமத் சொல்லுகின்ற பொழுது, கது காமத்தி ஸலா கது காமத்தி ஸலா என்று சொல்லுகின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகாமஹல்லாஹு வ அதாமஹல்லாஹ், அதாவது தொழுகை அல்லாஹ் நிலைநாட்டட்டும், அதை நிலையாக்கட்டும், நிலையானதாக ஆக்கட்டும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க என்று ஒரு ஹதீஸ் வந்திருக்குது. அந்த ஹதீஸ் வந்து பலவீனமான ஹதீஸ். எனவே அப்படி ஒரு பதில் அந்த வார்த்தைக்கு கிடையாது என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அதானுக்கும் இக்காமத்திற்கும் இடையிலே எந்த துவாவையும் நாம் பொதுவாகத்தான் கேட்க வேண்டும். குறிப்பிட்ட ஒரு துவா வந்தில்லை. அதானுக்கும் இக்காமத்துக்கும் இடையில இந்த துவாவை கேட்கணும்னு குறிப்பிட்ட ஒரு துவா வந்தில்லை. பொதுவாக நம்ம எந்த துவாவையும் கேட்கலாம். அதே நேரம் ஒரு ஹதீஸ் வந்திருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை சொன்ன பொழுது அதானுக்கும் இக்காமத்துக்கும் இடையிலே கேட்கப்படுகின்ற துஆ நிராகரிக்கப்பட மாட்டாது என்று சொன்ன பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், மாதா நகூலு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் நாங்கள் என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்ட பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், இஸ்அலுல்லாஹல் ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆஹிரா, உலகத்திலும் மறுமையிலும் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே ஆஃபியத்தை கேளுங்கள். ஆஃபியத் என்பது அதாவது ஒரு மனிதனுக்கு உலகத்திலே வாழ்வதற்கு தேவையான எல்லா சுபீட்சங்களும் ஆஃபியத்து தான். ஆரோக்கியம் மட்டுமல்ல, ஆரோக்கியத்தை தாண்டி உள்ள சந்தோஷங்கள் அனைத்தும் ஆஃபியத். அப்ப ஆஃபியத்தை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உலகத்திலும் மறுமையிலும் கேளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் பொதுவாக சஹாபாக்களுக்கு வழிகாட்டியதாக ஒரு செய்தி பதிவாகி இருக்கின்றது. அது திர்மிதியிலே வந்திருக்கின்றது. இமாம் திர்மிதி ஹசனான ஹதீஸ் என்று கூறியிருக்கின்றார்கள். எனவே இந்த ஹதீஸ் ஆண்களையும் குறிக்கும் பெண்களையும் குறிக்கும். அதானுக்கும் இக்காமத்துக்கும் இடையில கேட்கப்படுகின்ற பிரார்த்தனை நிராகரிக்கப்பட மாட்டாது என்றால் இது ஆண்களுக்கும் தான் பெண்களுக்கும் தான். அதே போன்று உதுவோடு இருக்கக்கூடியவருக்கும் தான், உது இல்லாமல் இருக்கக்கூடியவருக்கும் தான், தொழுகையை எதிர்பார்த்து இருக்கக்கூடியவருக்கும் தான், அல்லாதவருக்கும் தான். அப்ப எல்லோருக்கும் பொதுவானது. எந்த நிலையிலும் நம்ம அதானுக்கும் இக்காமத்துக்கும் இடையில துவா கேட்டால் அது நிராகரிக்கப்பட மாட்டாது என்ற அந்த ஹதீஸ் எல்லோருக்கும் பொதுவானது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு எதிராக எந்த நியாயமுமின்றி பிரார்த்தித்தால் அது அங்கீகரிக்கப்படுமா? இப்போ ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு எதிராக துவா கேட்கிறான், எந்த நியாயமும் இல்லை. யாருக்கு எதிராக துவா கேட்கிறானோ அந்த மனிதனுக்கு எதிராக துவா கேட்பதற்கு எந்த காரணமோ நியாயமோ இல்லை. அப்படி இல்லாம கேட்கிறான். அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படுமானா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏன்? அல்லாஹ் தாலா ஒரு நாளும் அநியாயத்திற்கு துணை போக மாட்டான். அப்ப இன்னொரு ஆளுக்கு எதிராக நம்ம நியாயம் இல்லாம துவா கேட்பது அநியாயம். இன்னஹு லா யுஃப்லிஹுல் லாலிமூன், அல்லாஹ் தாலா சொல்றான், அநியாயக்காரர்கள் வெற்றி பெற மாட்டார்கள். எனவே அநியாயத்திற்கு ஒரு பொழுதும் அல்லாஹ் துணை போக மாட்டான். எனவே அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஆனால் யாருக்கு எதிராக நம்ம பிரார்த்தனை செய்கிறோமோ அந்த மனிதன் அநியாயக்காரனாக இருந்தால் அவனுக்கு எதிராக கேட்கப்படுகின்ற பிரார்த்தனையை அநியாயக்கார மனிதன் அஞ்சிக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமனுக்கு அனுப்புகின்ற பொழுது ஒரு அறிவுரை செய்தார்கள். அதிலே கடைசியிலே சொன்னார்கள், வத்தகி தஅவத்தல் மத்லூம் ஃபஇன்னஹு லைஸ பைனஹா வ பைனல்லாஹி ஹிஜாப். அநியாயம் இழைக்கப்பட்ட மனிதனுடைய பிரார்த்தனையை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், ஏனென்றால் அதற்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் எந்த திரையும் கிடையாது, அது நேரடியாக போகும். எனவே நம்ம ஒரு ஆளுக்கு எதிராக துவா கேட்டால் அந்த துவாவுக்கு அவர் தகுதியற்றவராக இருந்தால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஆனால் அவர் அநியாயக்காரனாக இருந்து பாதிக்கப்பட்ட மனிதன் அவனுக்கு எதிராக பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனை நேரடியாக அல்லாஹ்விடத்திலே செல்லும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஹதீஸ் மிக முக்கியமானது ஒரு ஹதீஸ். அதானுக்கும் இகாமத்திற்கும் இடைப்பட்ட நேரம் மிகச்சிறந்த நேரம், பிரார்த்தனை நிராகரிக்கப்படாத நேரம். எனவே எந்த பிரார்த்தனையையும் எங்களுடைய எந்த துவாவையும் எந்த தேவையையும் நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்பதற்கு தகுதியான ஒரு சிறந்த நேரமாக அந்த நேரத்தை இஸ்லாம் எங்களுக்கு அடையாளப்படுத்தி இருக்கின்றது. எனவே பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய நாங்கள் வீணான பேச்சுக்களில் ஈடுபடாமல், அதே போன்று வீணாக நேரத்தை கழிக்காமல், போனிலே நாங்கள் நேரத்தை கழிக்காமல் பிரார்த்தனையில் ஈடுபடுவதனூடாக இந்த சிறந்த நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே நிராகரிக்கப்படாத பிரார்த்தனையை செய்தவர்களாக அல்லாஹ் தஆலா எங்களை பொருந்திக் கொள்வான். எனவே இப்படியான இபாதத்துக்களில் ஈடுபடுவதற்கு வல்லவன் ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.